என்னமாச்சு அம்மா, என்னாச்சு?
வலிக்கு வந்துட்டா சுளுக்கு ஆயிடுச்சு.
இந்த வீட்டுல சுளுக்கு இருப்பாங்கம்மா. வாங்க வாங்க, இங்க இங்க பாத்துருவோம் வாங்க.
அப்படி ஐயோ நல்லா பிடிச்சிங்க, வலிக்குது.
பார்த்து பார்த்து வாங்க வாங்க, மெதுவா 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 மெதுவா. இந்த மாதிரி சான்ஸ் இது வரைக்கும் கிடைக்கல. நல்லா பார்த்து மெதுவா மெதுவா. அட நான் சார் வாங்கம்மா. வீட்டுக்கு கிரிச்சு நடந்து வந்தாங்க, நம்ம வீட்டை பார்த்துட்டு டக்குன்னு கூட்டி வந்து.
இன்னைக்கு தான் வேலை இருக்கு. சரி, நீங்க இங்க உட்காருங்க.
நான் இங்கே உட்காரவா?
இல்ல ஆமா ஆமா, இடம் பத்தாதே, உட்காருங்க கொஞ்சம். இங்கே உட்காருமா. என்னம்மா எங்க சுருக்கு அடிச்சிருக்கு? காலையா? சரிப்பா சரிப்பா.
காலை புடியா அங்க.
என்ன நடக்குது?
வலிக்குதா?
தொடாம பார்க்க முடியாதா? எவ்வளவு
தொடாம பார்த்தா வைத்தியம் பார்க்க முடியாது. நீங்க யாரு?
எவ்வளவு நேரம் போட்டு தடவுறிய?
நீங்க யாருங்க?
நான் தான் இப்போ பக்கத்துல இருக்கிறேன்.
பக்கத்துல இருக்கணும். நீங்க காலி விடுங்க. வைத்தியம் பார்க்கறது நான் தானே பார்த்துட்டு இருக்கேன், பாக்குறேன்.
புரியா புரியுமா?
ம் சரிங்க சரிங்க, மருந்து இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் மருந்து இருக்குங்க என்கிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எல்லாம் ரத்த கொதிப்பு அது இது எல்லா மருந்தும் இருக்கு. உங்க
எனக்கு ஒரு நாள் பார்க்கணும்.
ஏன் ஆன்மா குறவா?
ஓ என்ன பார்த்தாக்கு நடக்குது?
எனக்கு பார்க்க மாட்டேன். நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல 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 இல்ல, அது நம்ம சொல்லணும்ல, எல்லாருக்கும் பார்க்கணும்ல. உனக்கு பாத்துக்கலாமா பாத்துக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லாமா. பார்த்தா ஆமா, நீங்க இன்ஸ்டாகிராமுக்குள்ள யூடியூப்ல எல்லாம் வருது அப்பப்போ. நீங்க பாத்துருக்கீங்க, நிறைய பாத்துருக்கீங்க. கொஞ்சம் மூஞ்சி காமிங்க, அழகா இருக்கு. நல்லா பண்றேன் நான், அதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்க. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட. ஏயா இங்க பாக்குற, வைத்தியம் பாக்குறியா? நீ அங்க திரும்பி அங்க பாரு, இங்க பாக்காத. என்ன நீ உனக்கு அங்கதான் வேலை, இங்க பாக்காத.
எனக்கு வைத்தியர் மாதிரி தெரியலையே.
ஐயோ கையே இல்ல டாக்டர், காலு.
ஓ சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, இங்க வச்சுக்க, பயப்படாத.
ஐயோ அவர் புடிக்க புடி புடி
நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஏய் நீ முறியா, தொடாதையா தொடாதையா.
காலை தூக்கி
இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி தப்பான விஷயம் பண்ணக்கூடாது. ஒரு வைத்தியர்கிட்டும் டாக்டர்கிட்டும் போய் சொல்லக்கூடாது.
நான் தானே கூட்டி வந்தேன்.
என்ன அதை எடுத்துட்டு வா போயா. ஏயா பாத்துட்டு இருக்க? ஒரு பொண்டாட்டிய கூட இல்ல, யாரு பொண்ணை கூட்டிட்டு வந்தா இப்படியா பண்றது?
ஸ்லோ ஸ்லோ. ஏ போய் எடுத்துரு பையன், போ சொல்லு.
சோபா போ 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 போ. புருஷன்
மருந்து கொடுத்துட்டு கிளம்பு நீ பஸ்ல.
நீ ஏயா பக்கத்துல நின்னு கேக்குற? போயா.
ஏய் போயா நீ பஸ்ல, போயா போயா சொல்றல.
வீடியோ சூப்பரா இருக்குமா, நீ அழகா இருக்குமா, ஓகேவா?
அப்படியா? ஆ
நல்லா பாத்துக்கிறம்மா, ஒன்றும் கவலை இல்லை. புருஷன் என்ன வேலை செய்யற?
புருஷன் வேலை செய்யறது இருக்கட்டும், இதை சூடு ஃபர்ஸ்ட் அடியா.
ம் ஓ சாரி சாரிம்மா சரிம்மா சரி, நான் பாத்துக்கிறேம்மா.
ஐயோ
இதெல்லாம் இதெல்லாம் இதுமா, ஒன்றும் பிரச்சனை.
ஆ
எல்லா வைத்தியத்துக்கும் நான் வைத்தியரி, பெரிய வைத்தியரி.
எல்லா ஊர்ல இருந்தும் என்ன பார்க்க ஆள் வந்துடும். வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு?
வேற எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
எங்காவது அங்கங்க வலி
எங்கேயும் வலிக்கிறியா? அங்க வலிக்குதியா? ஏ பொறிமா ஆயிட்டியா?
எல்லாம் பண்றேன் வீடியோ எல்லாம்.
என்ன பண்றாரு, என்ன நடக்குது?
ஓ என்ன வைத்தியம் பார்க்க சொல்லு.
என்னம்மா நான் தானமா கூட்டி வந்தேன், நான் தானமா கூட்டி போகணும். உன்னை எப்படி விட்டுட்டு போய் நான் எப்படிமா போவேன்?
உன்னை போ
கிளி மாதிரி இருக்கிற உன்னை எப்படி நான் விட்டுட்டு போ?
ஏ உன்னை போதாண்டா சொன்னேன்,
நான் வைத்தியம் பார்க்கணுமா வேண்டாமா?
போடா.
நான் கூட்டி போறேமா உன்னைய கை தாங்கல.
அங்கே உட்காரு. என்ன இது புடி, ரெண்டு கையிலும் புடி, ஒரு கையும் விடாத, அப்படியே பிடிச்சிட்டாரு.
ஆ ஸ்லோ ஸ்லோ
இல்லம்மா, அந்த வீடியோ சூப்பர். போன வாரம் பண்ண ஒரு வீடியோ இருந்துச்சு இல்ல, அழகா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
வேலையை பாரியா, வலிக்குது.
இல்லம்மா, சாரிம்மா சாரிம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, பார்த்துட்டல எல்லாத்தையும்?
எல்லாத்தையும் பார்க்கலாமா?
எல்லாம் நல்லா பார்த்துட்டியா? ஆ எல்லாம் நல்லா பார்த்துட்டியா? உள்ள போயிட்டு அப்புறம் என்ன? போ பாரு, இதுல பாரு.
இல்லம்மா, வீடியோ அந்த புருஷன் என்ன வேலை?
அட ஏ அதை தான் ஃபுல்லாக நல்லா பார்த்துட்டுன்னு சொன்னேன்.
ஏய் இல்லம்மா.
அப்புறம் ஏன் திருப்பி திருப்பி இது கேட்டுருக்க? பண்ணி அதை வலிக்குது. ஐயோ ஆ ஸ்லோ ஸ்லோ.
மெதுவா பண்ணியா, பிள்ளைக்கு வலிக்குதுல.
ஆ
அச்சா புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
வைத்தியரியான சும்மா இருக்கு, ரெண்டு கையும் புடி.
ஆ
இல்ல என்ன வேலை? வேற வேலை.
நானே பாப்பேன் இந்த வழியே.
ஏ இந்த இடத்துல புடி, இந்த இடத்துல
சரி
வலிக்காம வலிக்காம.
புடியா. இந்த சுளுக்கு, இந்த இடத்துல தான் சுளுக்கு.
சரி, பரவாயில்ல, நல்லா பண்ணுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அந்த ஃபேஸ்புக்கில் பண்ணல ஒரு வீடியோ போ, செம்மையா இருந்துச்சுப்பா, அழகா இருந்துச்சுப்பா.
அட அதே உள்ள போய் பார்த்துட்டுன்னு சொல்றத பண்ணியா?
அண்ணா எனக்கு இந்த கையில சுழுக்குனே, இது எடுத்து என்னம்மா அப்படி கட்டி பிடிச்சிட்டு வந்தியம்மா? வரும்போது என்னைய பாட்டுல பிடிக்க வந்துட்டியம்மா.
அட வாய முடியா, உன் வாயத்துல பொங்க சொத்த வச்சு அடிக்க வலிக்குது.
ஐயோ இங்காரு, இது கொஞ்சம் கூட சரி பண்ணா உனக்கு பாத்துக்கிற, வெயிட் பண்ண, உனக்கும் பாத்துக்கிற.
வலி
இது முடிச்சுட்டு அனுப்பி விட்டுறானே. நீ கொஞ்ச நேரம் வெளியே எங்காவது டீ கடையில எங்க போய் டீ குடி.
போ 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 போயா.
போய் குடி, போய் டீ குடிச்சு வா, போய் டீ குடிச்சிட்டு வா. அது வச்சுட்டு போ.
அட கீழே வச்சு போயா.
எங்க போயிட்டு இப்ப எல்லாம் வராத, அப்புறமா.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டாவது போறேனே.
ஐயோ என்னத்த பாக்குற?
இந்த நடக்கிறதா
இங்க என்ன ஆடுது பாடுது பாக்குறதுக்கு?
சரி,
நீ
வலிக்குது.
நீ கை ரெண்டு கை வச்சாலும் செட் ஆகுது, புடி.
சினுங்கிறதே பார்க்கணும் போல இருக்கேம்மா.
ஸ்லோ ஸ்லோ. ஆ வலிக்குதா?
ஏய் நீ எங்கடி பண்ற?
சுளுக்கும் வந்துச்சுடா.
நான் தான் கூட்டி வந்தேன்.
டேய் நீ யாரா?
நான் போயிட்டு இருந்தேன், சுளுக்குல கால் நொண்டிக்கிட்டு வந்தாங்க.
ஐயோ
ஏய் அதை நான் பாத்துக்கிறேன், கிளம்பு.
ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியலையே.
ஏய் நீ யாரு?
நான் சித்த வைத்தியரு.
ஏய் நீ என்ன புடிச்ச வச்சு பிள்ளையார், கிளம்பு.
இதே வீடு யா, போயா நீ?
அதை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பியா?
ஏ சுளுக்கு வந்துச்சுடா.
ஏன் சுருக்கு விழுந்துச்சியா?
இதுக்கு நான் எடுத்துக்கிறேன், நீ கிளம்பு.
நான் பிடிச்சுக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வலிக்குது.
நான் கூட்டி போறேன்.
கிளம்புயா.
ஆமா
வலிக்குதுடா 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 வலிக்குதுடா.
நான் எடுத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். வாடா தங்கம், பாடி செல்லம்.